டான்ஸ்லலாம் நிறைய பேர் மேரேஜுக்கு அப்புறம் நீ என்ன டான்ஸ் ஆடுற வேணாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
குழந்தை பிறக்கணும் அந்த அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாங்க இல்லைங்க மேடம்.
ம். ஆமா.
அதுக்கு ஏதாவது டிலே ஆகும், அதனால டான்ஸ் ஆடுவாங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு, டான்ஸ் எல்லாம் நீ தாராளமாக பண்ணலாம், யார் யாருக்கு சொல்லி கொடுக்குறியோ அதெல்லாமே எனக்கு எல்லா விதத்துலேயும் எனக்கு சுதந்திரம் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அங்கே ஆர்டியூவில் டென்த் வரையும் படித்தேன் மேம். அது முடித்ததுக்கப்புறமே லதா அம்மா நாங்கள் ஆர்டியூவில் தான் ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க தான் சொன்னாங்க, என்னோடய அத்தை, அப் எனக்கு அப்பாவோட அக்கா இருக்காங்க, அத்தை இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு இந்த பொண்ணை கொண்டு போய் காந்தி கிராமத்தில் சேர்த்து விடுங்க, அங்கே படிக்கட்டும்.
ம். ம்.
ஏன்னா அந்த ஹாஸ்டலில் அவ்வளோதான், நான் ஆர்டியூவில் அவ்வளோதான் என்னால் முடியும். அதுக்கப்புறம் அவங்க என்னை வேணான்னு சொல்லிட்டாங்க, வேறு பக்கம் படிக்க வைங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
சொல்லவுமே இவங்க எங்கள் அத்தை கொண்டு போய் ல லதாம்மா சொன்ன ஃபோன் நம்பரில் கொண்டு போய் காந்தி கிராமத்தில் விட்டுட்டு, இந்த பொண்ணுக்கு யாரும் இல்லை, ஏன்னா என்னோடய படிப்பும் இதாகும், வேறு யாரும் இல்லை, அதுவுமே அது அவங்க வந்து இந்த பொண்ணுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி எழுதியே கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
அதை அந்த ஹெச்எம் டீச்சரே என்கிட்ட சொன்னாங்க, உங்கள் அத்தையே வந்து உனக்கு யாருமே இல்லை, நாங்களாம் யாரும் வரமாட்டோன்னு சொல்லி உன்னை விட்டுட்டு போயிருக்காங்கப்பா, நீ அதுக்கண்டு நல்லா படிக்கணும் அப்படின்னு.